உலோகவியல்ல நம்ம ஒரு பார்ட் வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு 7 கொஸ்டின் பார்த்தோம். இப்ப இந்த கொஸ்டின் எட்டாவது கொஸ்டின், எலிங்கம் வரைபடத்தினை பயன்படுத்தி பின்வரும் நிகழ்வுகளுக்கான நிபந்தனைகளை கண்டறிக. மெக்னீசியாவை அலுமினியத்தை கொண்டு ஒடுக்குது. இந்த எலிங்கம் வரைபடத்துல அலுமினா மற்றும் மெக்னீசியா உருவாதல் வரைகோடுகள் பாத்தீங்கன்னா 1500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில வெட்டுது. இந்த வெப்பநிலைக்கு மேல மெக்னீசியா வரைகோடானது அலுமினியம் வரைகோட்டிற்கு மேல இருக்கு. எனவே 1500 டிகிரி செல்சியஸுக்கு மேல் அலுமினியம் வந்து மெக்னீசியாவை என்ன பண்ணும்? ஒடுக்கும். அடுத்து மெக்னீசியத்தை கொண்டு அலுமினாவை எப்படி ஒடுக்கலாம்? எலிங்கம் வரைபடத்துல 1500 டிகிரி செல்சியஸுக்கு கீழ் மெக்னீசியம் ஆக்சைடு உருவாதலின் வரைகோடானது அலுமினியம் உருவாதலின் வரைகோட்டிற்கு கீழ் உள்ளதால் அந்த மெக்னீசியம் வந்து Al2O3 என்ன பண்ணும்? ஒடுக்கும். கீழே வரைகோடு இருந்தா மேல உள்ள ஆக்சைடை ஒடுக்கும், அவ்வளவுதான் விஷயம். கீழே வரைகோடு இருந்தா அந்த உலோக ஆக்சைடுல இருக்கிற உலோகம் மேல இருக்கக்கூடிய உலோக ஆக்சைடை என்ன பண்ணும்? ஒடுக்கும். இது 1500 டிகிரி செல்சியஸுக்கு வெப்பநிலைக்கு மேல யாரு எந்த வரைகோடு கீழே இருக்கு, எந்த வரைகோடு அப்படிங்கிறது மேல இருக்குன்னு பார்க்கணும், அவ்வளவுதான் விஷயம். 1500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு மேல, 1500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு கீழே. வெப்பநிலைக்கு கீழே 983, அதாவது எலிங்கம் வரைபடத்துல இந்த 2 பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். 983 கெல்வின் வெப்பநிலைக்கு கீழ் கார்பனை காட்டிலும் கார்பன் மோனாக்சைடு என்பது சிறந்த ஒடுக்கும் காரணி விளக்குக. 983 கெல்வின் வெப்பநிலைக்கு கீழே கார்பன் மோனாக்சைடின் வரைகோடு கார்பன் வரைகோட்டிற்கு கீழ் உள்ளது. என்ன சொல்லலையோ, அதாவது எந்த வரைகோடு கீழே இருக்கோ அது வந்து மேல இருக்கிற வரைகோடை என்ன பண்ணும்? ஒடுக்கம் செய்யும். எனவே கார்பன் மோனாக்சைடானது சிறந்த ஒடுக்கும் காரணியாக விளங்குகிறது. சார், எலிங்கம் வரைபடத்தில் 1200 கெல்வின் வெப்பநிலையில் கார்பனின் வரைகோடானது ஹேமடைட் Fe2O3, haematite தாது, இங்கு இரும்பு ஆக்சைடு. இரும்பு ஆக்சைடு உருவாதலின் வரைகோட்டிற்கு கீழ் உள்ளதால் இது கார்பனின் வரைகோடு இரும்பு ஆக்சைடு, இது ஆக்சுவலா ஃபெரிக் ஆக்சைடு உருவாதலின் வரைகோட்டிற்கு கீழ் உள்ளதால் இந்த வெப்பநிலையில Fe2O3 கார்பனை கொண்டு என்ன பண்ண முடியும்? ஒடுக்கம் செய்ய முடியும்.
துத்தநாகத்தம் ஜிங்கோட பயன் என்ன? துத்தநாகம் அப்படிங்கிறது ஜிங்க். அந்த உலோகம் வந்து பாத்தீங்கன்னா எஃகு மற்றும் இரும்பு துருப்பிடித்தலிருந்து பாதுகாக்க துத்தநாக பூச்சிலும் மற்றும் மின்சாதன பொருட்களிலும் பயன்படுது. ஜிங்க் சல்பைடு ZnS ரொம்ப முக்கியமான 2 மார்க் கொஸ்டின் இது. ஒளிரும் பெயிண்ட், ஒளிரும் விளக்குகள் மற்றும் கதிர்த்திரை தயாரிப்பு, இந்த ஸ்கிரீன் தயாரிக்கிறதுல பயன்படுது. இது ஒரு பாயிண்ட். ஜிங்க் ஆக்சைடு பெயிண்ட்ல யூஸ் ஆகுது, மை மற்றும் மருந்து பொருட்கள் தயாரிப்புல பயன்படுது. பித்தளை அப்படிங்கிறது ஜிங்க் உலோக கலவை, குழாய் வால்வுகள் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள் தயாரிப்பதில் பயன்படுது. ஜிங்கோட யூசஸ் என்னன்னு கேட்பாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க் கொஸ்டின். அலுமினியத்தின் மின்னார் உலோகவியலை விளக்குக. என்ன முறை அப்படின்னா ஹால் ஹெரால்டு முறை. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ஹால் ஹெரால்டு முறையில தூய்மையாக்கப்படும் உலோகம் எதுன்னு கேட்பாங்க. அலுமினியம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அலுமினியம் ஹால் ஹெரால்டு முறையில மின்னார் பகுப்பு முறையில பிரித்தெடுக்கப்படுகிறது. இந்த மின்னார் பகுப்புன்னு சொன்னாலே ஒண்ணு நேர்மின்வாய், இன்னொன்னு எதிர்மின்வாய், இன்னொன்னு மின்பகுளி. நேர்மின்வாய் என்னன்னா கார்பன் ராட்ஸ், கார்பன் தண்டுகள். எதிர்மின்வாய் என்னன்னா கார்பன் பூசப்பட்ட இரும்பு தொட்டி. அதாவது எதிர்மின்வாய்ங்கிறது மைனஸ், நேர்மின்வாய் அப்படிங்கிறது பிளஸ். மின்பகுளி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Al2O3 கரைசல், 20% Al2O3 கரைசல், அப்புறம் கிரியோலைட்ஸ், உருகிய நிலையில கிரியோலைட்ஸ், அப்புறம் கால்சியம் குளோரைடு. இங்க 1270 கெல்வின் இந்த வெப்பநிலையை மெயின்டைன் பண்ணணும். இந்த செயல்முறையில அலுமினியம் எப்படி அயனியாக்கம் அடையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Al2O3 வந்து 2 Al3+ ஆகும் பிளஸ் 3 O2- ஆகவும் பிரிகை அடையும். பாருங்க, மின்னார் பகுத்தல்னு சொன்னாலே ஒரு நேர்மின்வாய், ஒரு எதிர்மின்வாய், ஒரு மின்பகுளி. நேர்மின்வாய் வந்து கார்பன் ராட்ஸ், எதிர்மின்வாய் வந்து கார்பன் பூசப்பட்ட இரும்பு தொட்டி, மின்பகுளி வந்து அலுமினா கரைசல், உறுதி நிலையில கிரையோலைட்ஸ் மற்றும் கால்சியம் குளோரைடு. டெம்பரேச்சர் வந்து 1270 கெல்வின் இந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். அலுமினியம் எப்படி அயனியாக்கம் அடையும் அப்படின்னா Al3+ ஆகும், O2- ஆகும். இங்க 3 இருக்கிறதுல 3 O2-, இங்க 2 இருக்கிறதுல 2 Al3+. இப்ப இந்த எதிர்மின்வாய் கார்பன் பூசப்பட்ட இரும்பு தொட்டியில என்ன என்ன வினை நிகழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்மின் வாயில அந்த 2 Al3+ அப்படிங்கிறது 6 எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டு என்னவா போகும்னா அலுமினியமா போயிடும். இந்த Al3+ எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டு அலுமினியமா போகும். இது ஒடுக்கம்.
கார்பன் தண்டுல என்ன ரியாக்ஷன் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆக்சிஜன்ஸ் இருக்கு இல்லையா, 6 O2-, இங்க 3 தான் போட்டிருக்கோம், ரைட்டுங்களா? அது அயனியாக்கம் அடைகிறது. இதுல 6 மோல்ஸ் O2- என்ன ஆகும் அப்படின்னா 3 ஆக்சிஜன் கேஸ் ஆகும். இப்ப 6 2 12, 12 எலக்ட்ரான்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். இப்ப கார்பன் நேர்மின் வாயாக செயல்படுவதால் நடைபெறும் வினை என்னன்னா, கார்பன் ஆக்சிஜனோட சேர்ந்து கார்பன் மோனாக்சைடு பிளஸ் 2 electron, carbon 2 oxygen மாலிகூல்ஸோட சேர்ந்து 2 ஆக்சிஜன்ஸோட சேரும்போது 2 O2- carbon dioxide plus 2 2 4 electron, 4 plus 2 எத்தனை எலக்ட்ரான்ஸ்? 6 எலக்ட்ரான்ஸ். இப்ப மேற்கண்ட வினைகளின் காரணமாக அலுமினியம் நேர்மின் வாயில மெதுவாக கரைந்து எதிர்மின் வாயில தூய அலுமினியம் வீழ்படிவாகி அடிப்பகுதியில போய் தங்குது. இந்த அலுமினியம் 3+ plus 6 O2- plus நேர்மின்வாய் carbon இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா 4Al, சரிங்களா? அடுத்தது இந்த கார்பன் பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜனோட சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு 3CO2 அப்படின்னு கிடைக்கும். இந்த அலுமினியம் 3+ எப்படி அலுமினியமா போகுது அப்படின்னா, இங்க பாருங்க, 6 × 2 12 எலக்ட்ரான், 12 எலக்ட்ரான்ல மொத்தம் 4 Al3+, ஒரு Al3+க்கு 3 எலக்ட்ரான் வேணும். அப்ப 4 Al3+க்கு 12 எலக்ட்ரான்ஸை வாங்கிக்கிட்டு 4Al போயிடும். அப்புறம் ஆக்சிஜன் வந்து 3 CO2 3 carbon tie ஆக்சைடா போயிடும்.